ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. I hope எல்லாரும் ஹெல்த்தியாக, ஹாப்பியாக, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக, யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஃப்ரைடே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்டோட சித்தப்பா வீட்டுக்கு வந்து போயிருந்தேன். அங்கே வந்து செம்பருத்தி பூவும் சங்குப்பூவும் வந்து நிறைய வந்து இருந்தது. செம்பருத்தி பூ வந்து மாலை மாதிரி சுற்றலான்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சுட்டு, சங்குப்பூ வந்து நிறைய வந்து பூத்துட்டு இருந்தது. அதை வந்து ரவா லட்டு செய்யலான்னு சொல்லிட்டு அதையும் வந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். பார்க்கவே அழகாக சூப்பராக இருந்தது. பறிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். கொஞ்சம் வேலை இருந்தது. ஒரு மூணு மணி இருக்கும். அதுக்கு மேலே தான் ரவா லட்டு செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு அந்த தண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு டைம் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குக் பண்ண வந்து ஆரம்பித்தேன். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குட்டியாக ஒரு கடாய் வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சங்குப்பூவெல்லாம் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிங்கன்னா அந்த சங்குப்பூவில் இருக்கிற கலர் ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்கிடும். அந்த ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி முடித்ததும் அதுக்கப்புறம் ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஃபுட் கலர் வந்து நேச்சுரலாக நம்மளே வந்து ரெடி பண்ணது ஃபுட் கலர் வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவையை வந்து நல்லா கனமான கடாயில் வந்து லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு ரவைக்கு ஒரு மூடி துருவன தேங்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு லோ இதுவும் லோ ஃப்ளேம்லேயே அந்த தேங்காவோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் தேங்காவோட ஈரப்பதம்லாம் போயிட்டு லைட்டாக தேங்காவோட வாசம் வரும். அப்போ வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற ரவையை வந்து ஆட் பண்ணி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கப்பு ரவை, ஒரு மூடி துருவன தேங்காய், இதுக்கு வந்து ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு கப்பு சர்க்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஒன்றரை கப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்வீட் வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முக்கால் கப்பு தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பக்கத்துலேயே இன்னொரு ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ட்ரை கிரேப்ஸ் வந்து வறுத்து வந்து அதையும் பார்த்திங்கன்னா ரவையில் வந்து ஆட் பண்ணி வறுத்துக்கிட்டேன். நீங்கள் வேறு ஏதாவது நட்ஸ் பிடிக்கணும் அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ஃபுட் கலர் சங்குப்பூ அந்த வாட்ரு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி கிண்டிகிட்டே இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். ஃபுட் கலர் ஃபுல்லாக சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த சூட்டோடே பார்த்திங்கன்னா லட்டு வந்து பிடிச்சி வச்சுருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா லட்டு வந்து ஷேப்பாக வந்து வராது, உதிரி உதிரியாக போயிடும். நல்லா டைட்டாக அழுத்தி அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லா குண்டு குண்டாக லட்டு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். டெக்கரேஷனுக்காக மேலே வந்து நான் முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது நட்ஸ் வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம்.
பார்க்க வந்து சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. என் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சாஃப்டாக இருந்தது லட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபோ ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். அந்த பறிச்சுட்டு அந்த செம்பருத்தி பூ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாடி போக வந்து ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கு மேலே வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாலை வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சமாக தான் இருந்தது பூவு, அதனால் சின்ன ஒரு மாலை மாதிரி தான் வந்து கிடச்சது எனக்கு. ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூவெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இதழ் மட்டும் தனித்தனியாக வந்து பிரித்து தனியாக எடுத்துக்கோங்க. அந்த இதழ்கள் ஃபுல்லாக தனியாக பிரித்து ஒரு பக்கம் வச்சுட்டு அதில் சென்டரில் ஆட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா முல்லைப்பூ வந்து சேர்த்துருக்கேன் நாங்கள். நீங்கள் வேறு ஏதாவது ஒயிட் கலர் பூவாக இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் பூ கட்டுற மாதிரி ஒரு அல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஒரு செம்பருத்தி பூ எடுத்து வச்சு ஒரு ஒரு இதழை மட்டும் எடுத்து வச்சுட்டு அந்த இதழுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு முல்லைப்பூ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு சுற்றிட்டே வந்திங்கன்னா எல்லா பூவையும் இதே மாதிரி சுற்றிட்டே வந்திங்கன்னா அழகாக நமக்கு ஒரு மாலை வந்து சூப்பராக வந்து கிடைக்கும். பார்க்க வந்து அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது செம்பருத்தி பூவுன்னே யாரும் சொல்ல மாட்டாங்க, ரோசான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லா பூவையும் கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்க. அப்படியே பார்க்க அது செம்பருத்தி பூ மாதிரியே இல்லை, அப்படியே ரோஸ் மாதிரி, பிங்க் கலர் ரோஸ் மாதிரி சூப்பராக இருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட வெளியே வந்து போனேன். கிளைமேட் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த செடி ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, தண்ணி வந்து இல்லை, செடிங்களுக்கு வந்து ஊற்றவே முடியல. பத்து நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருந்தது. அந்த மழையில் பார்த்திங்கன்னா துளிர் வந்து தழைச்சி மொக்கு விட வந்து ஸ்டா ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த செடி பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் செடி, மொக்கு வந்து இப்போ தான் விட ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா கொய்யா செடி, செத்து போகிற நிலமையில இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. லெமனும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய வந்து விட்டுருக்கு. இன்னும் நிறைய பூக்களும் இருக்குது. கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கீரை விதை வாங்கிட்டு வர சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அது வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு பத்து நாள் ஒரு மூலையில் போட்டது அப்படியே இருந்தது. வீட்டில் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அது வாங்கிட்டு வர சொன்னால் அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, இன்றைக்கி ஃப்ரீயாக தானே இருக்கோம், அது வந்து விதைச்சி விட்டுறலான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் மண் எப்படி ரெடி பண்ணேன்னா, ஒரு மடங்கு மண்ணுன்னா அதில் பாதி வந்து எருவு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதாவது மாட்டு சாணம், மக்குன எருவு அது.
கீழே வயலில் வந்து விதைக்கலாம். வயலில் விதைச்சா இப்போ வந்து கோழி வந்து நிறைய இருக்கிறதுனால எல்லாம் பறித்து விட்டுரும், வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு மேலே வந்து மாடி மேலே போட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்கிட்ட க்ரோ பேக்லாம் எதுவும் இல்லை, இந்த மாதிரி வேஸ்ட்டான அட்டை பாக்ஸ் தான் இருந்தது. இது வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு மனசு வராமல் இந்த மாதிரி இதில் வந்து விதைச்சி பார்க்கலாம் கீரை எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக இது நல்லா வந்திருந்தால் நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த விதை பார்த்திங்கன்னா பாலக்கீரை விதை. இது வந்து பெரிய அந்த அட்டை பாக்ஸில் வந்து தூவி விட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். விதையை வந்து ஃபஸ்ட்டு தூவிட்டு அப்படி கை வச்சு நல்லா அப்படி கோம் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு லேயர் வந்து மண்ணோ இல்லைனா எருவோ வந்து ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து தெளித்து விட்டுடலாம். இந்த விதை பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை விதை. இதையும் பார்த்திங்கன்னா ஒரு அட்டை பாக்ஸில் வந்து தூவி விட்டுட்டு அதே மாதிரி வந்து கோம் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து ஒரு லேயர் வந்து மண் போட்டு விட்டுட்டேன். இது வந்து வெந்தயம் வந்து போட்டு விட்டுருந்தேன். ஒரு ஒரு பாக்ஸில் வந்து ஸ்வீட் பாக்ஸில் போட்டிருந்தேன். கண்டிப்பாக இதெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து நிறைய விதை போடணும், அதையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். மேலே வந்து நல்லா தண்ணி வந்து லைட்டாக வந்து தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.